அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
நாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 19ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, தசமி திதி, வளர்பிறை, மேஷ ராசி என்று மேஷ லக்னம். காலையில 9:10 வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும், அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டம். இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்குன்னு மெயினா சொல்லணும்னா, எதிர்பாராத ஒரு சந்திப்பு, சந்தோஷம், இணைவு எப்படி வேணா சொல்லலாம். மெயினா Kadagam த்துக்கு, மீனத்துக்கு, விருச்சிகத்துக்கு இருக்கப்படுறது நல்ல தனலாபங்களை கொடுக்கக்கூடிய பெரிய சந்தோஷத்தையும், இன்ஃபேக்ட் பிஸ்னஸ்லாம் நல்ல டீல் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபத்துக்கு, Kanni க்கு, மகரத்துக்கு இருக்கு. இந்த நாள் யாருக்கெல்லாம் மரியாதை நிமித்தமான பல விஷயங்கள் கௌரவத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா மெயினா துலாம், மிதுனம், கும்பம். அதே மாதிரி யாரெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப சௌகரியமா சந்தோஷமா செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா Simmam, மேஷம், தனுசு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யதார்த்தமா இருப்பீங்க. அதாவது நம்ம பேச்சு வாக்குல சில யார்கிட்டயா நம்ம சந்தோஷமா பேசும்போது நமக்கே தெரியாம நிறைய உண்மைகள் பேசிடுவோம் இல்லையா? யாரை பத்தி ரெஃபர் பண்ணி பேசிடுவோம். ஸோ உடனே நம்மளை மிஸ்ஜட்ஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நாள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு, கவனம் தேவை. அதுவும் இந்த நாள் குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது தான் நல்லது.
ஏதாவது ஒரு சின்ன ஒரு மன வருத்தம், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம், விவேகம் எல்லாத்துலயுமே ஒரு ஸ்பீடு இருக்கும். இது செய்யலாம் அப்படின்னா தாராளமா செய்யலாம். இது முடியாது அப்படின்னா கண்டிப்பா முடியாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஏற்றங்கள், நல்ல சந்தோஷத்தை கண்டிப்பாக பார்க்கிறோம். இது மாதிரி இந்த நாள் மெயினா வந்து உங்க வீட்டுல நிறைய அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள், எண்ணங்கள் பயங்கரமா செட் ஆகக்கூடிய அற்புதமான நாள். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு பச்சை நிறம். மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் தீரும், நோய் குறையும். பல நாளா இழுத்துன்னு இருக்கிற பிரச்சனை இந்த நாள் கண்டிப்பா முடியும். சூப்பரா இருக்கும் இந்த நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் சூப்பரா இருக்கும். நிறைய புது அறிவு, அந்த ஐடியாலாம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா வரும். அதனால பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம செய்யற விஷயங்கள் எல்லாமே சூப்பராக செட் ஆகும். பொறுமையாக இருந்து பல காரியங்களை நீங்கள் செய்யக்கூடிய முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா அயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, பெரிய ஆனந்தம். ஏன்னா வீட்டு டாக்குமெண்ட் வரப்போகுது, இல்லைன்னா இபி டாக்குமெண்ட், ஏதோ ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் முடிஞ்சு பிரச்சனை முடிஞ்சு கைக்கு வரக்கூடிய நாளாக போகுது. ரெஸ்ட் எடுப்பீங்க, சூப்பராக இருக்கக்கூடிய நாளாக போகுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஆனந்தத்தை சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். வெற்றி நிறைய கிடைக்கும். அதுலயும் யாரும் கண்டுபிடிக்க முடியாத செய்ய முடியாத காரியத்தை உங்களால செய்ய முடியுங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதே மாதிரி செய்து முடிப்பீங்க. சகோதர சகோதரி வழியே சின்ன சின்ன விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து போறது பெட்டர். மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. உடம்புல உஷ்ணம், கோபம் அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
பொறுமையாக இருந்து கையாள்வது, குடும்பத்துல அந்யோன்யம் கொடுப்பது, எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பது, பல சந்தோஷங்களை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல காசு பணம் வரும், நல்லா சாப்பிடுவீங்க, சூப்பரா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய நாள், சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். எதுலையுமே இது ஈஸியா முடியுங்கிற எண்ணம் வரும். அது கண்டிப்பா நல்லபடியா முடிச்சிருவீங்க. எந்த பயமும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. பிளான் பண்ணா அந்த விஷயம் கண்டிப்பா முடியும். அமோகமான நாளாக இருக்கிறது. நம்ம எதிர்பார்க்கறதோட நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா நடக்குங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், சந்தோஷங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஒரு சில பேர் இன்ப சுற்றுலா இதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இத்தனை பேரை பார்த்தா தான் பாவம் கழியுங்கிற மாதிரி நிறைய இடத்துக்கு சுத்துவீங்க. அண்ட் கண்டிப்பா you will be happy about it. அதுல பிரச்சனையே கிடையாது. மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரம் அருமையான வெற்றி, நினைத்த காரியங்கள் கைகூடுவது, எதுலையுமே நம்மளால ஈஸியா செயல்படுத்த முடியுங்கிற எண்ணம், இது எல்லாமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது.
பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி இந்த நாள் நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக முடிப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் தெய்வம்
துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியான மஞ்சள். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றங்களும், வேலைகளில் சில தடைகளும், வேலைகளில் அலைச்சல்களும், அதுக்கேற்ற பாராட்டுகளும் குவியக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் பிங்க்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் is wealth. Health மெயினாக பார்த்துக்கணும். ஏதோ ஒரு அலைச்சல், தேவையில்லாத மனஸ்கவலை, சம்டைம்ஸ் வயிறு உபாதைகள் இப்படிதான் கொடுக்கும். பட் என்னதான் இருந்தாலும் நீங்க அதை நல்லபடியா பண்ணி முடிச்சிருவீங்க. அதை பண்ற வரைக்கும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும்ல, அதுதான் இங்க பிரச்சனை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும், எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய இன்றைய கனகதுர்க்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு ததாஸ்து. வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.